அண்மை செய்தி. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், பரங்கிமலை அரசு நிலங்களில் மோசடி ஆவணப்பதிவுகள் நடைபெற்றதாக புகார் எழுந்த நிலையில் விசாரணை மேற்கொண்டு அறிக்கை தாக்கல் செய்ய ஐஏஎஸ் அதிகாரிகள் தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளதாக வணிக வரி மற்றும் பதிவுத்துறை செயலர் தகவல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நவஷாத் வழங்க கேட்கலாம். நவஷாத், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. குறிப்பாக சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் அடங்கிய பல ஏக்கர் பரப்பினை நிலங்கள் மோசடி பத்திரப்பதிவு மூலம் பல்வேறு தனிநபர்களது பெயர்களுக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது எனவும், இதில் பதிவுத்துறையில் பணியாற்றும் பல்வேறு அலுவலர்கள் சம்பந்தப்பட்டுள்ளனர் எனவும் புகார்கள் பெறப்பட்டு வருகின்றன. இது குறித்து ஊடக செய்திகள் வெளியிடப்படுகிறது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்கள் தனிநபர்களுக்கு பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து, அதன் அடிப்படையில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்கள் தொடர்பாக முறைகேடாக ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பது குறித்து உரிய ஆவணங்களை பரிசீலனை செய்தும் தள ஆய்வு மேற்கொண்டும் கண்டறிந்து முறைகேடான பதிவுகள் இருப்பின் அதற்கு பொறுப்பாகியுள்ள பதிவுத்துறை மற்றும் பிற துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் தனிநபர்கள் குறித்து விரிவாக விசாரணை செய்து உண்மை நிலையினை கண்டறிந்து அரசுக்கு அறிக்கை அளிப்பதற்காக அரசு கடிதம் எண், அதாவது இதன்படி சென்னை மாவட்ட ஆட்சியர் திருமதி ரஷ்மி சித்தார்த் ஜெகடே தலைமையிலான ஒரு விசாரணை குழுவானது அரசால் அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி அனுஷா, சென்னை மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் திருமதி சரஸ்வதி, வட்டாட்சியர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் இக்குழுவின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளனர். இக்குழுவானது இந்நேர்வு குறித்த விசாரணை மேற்கொண்டு 30 நாட்களுக்குள் தனது அறிக்கையை அரசுக்கு அளிக்கும். மேலும் தென் சென்னை எண் 2 என்ற இணை சார்பதிவாளர் அலுவலகத்திற்குட்பட்ட பரங்கிமலை கிராமத்தில் சுமார் 36 சர்வே எண்களை கட்டுப்பட்ட நிலங்கள் அரசுக்கு சொந்தமானவை என ஆலந்தூர் வட்டாட்சியரால் 28/10/2015 நாளிட்ட கடித வழி தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், அதனை கருத்தில் கொள்ளாமல் 36 வெவ்வேறு சர்வே எண்களில் அமைந்துள்ள பல கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு நிலங்கள் பல்வேறு ஆவணங்கள் மூலம் தனிநபர்களுக்கு மோசடியாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக புகார்கள் பெறப்பட்டன. மேற்குறிப்பிட்ட பரங்கிமலை கிராமத்தில் அரசு நிலம் தொடர்பான முறைகேடான பதிவுகள் நடந்துள்ளதா என்பதை குறித்து வருவாய்த்துறை பதிவேடுகளில் அரசுக்கு சொந்தமான நிலங்களை தனிநபர்களுக்கு பட்டா கொடுக்கப்பட்டதாக பதிவு உள்ளதா என்பது குறித்தும், அவ்வறிவிப்பின் பதிவுகளுக்கு பொறுப்பாகியுள்ள பதிவுத்துறை மற்றும் பிற துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் தனிநபர்கள் குறித்து விரிவான விசாரணை செய்து உண்மை நிலையினை கண்டறிந்து அரசுக்கு அறிக்கை அளிக்க அரசு கடிதம் என இதன்படி வணிக வரி இணை ஆணையர் திருமதி உமா மகேஸ்வரி ஐஏஎஸ் தலைமையிலான ஒரு விசாரணை குழுவானது அரசால் அமைக்கப்பட்டுள்ளது. CMRI துணை ஆட்சியராக பணியாற்றும் திரு முருகன் அவர்கள் மற்றும் இளங்கோவன் ஆகிய இருவரும் இக்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளது. இக்குழுவின் தனது அறிக்கை 30 நாட்களுக்குள் அளிக்கும் என அரசுக்கு அளிக்கும் என தெரிவிக்கப்பட்டது. மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தொடர்ந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் மற்றும் பரங்கிமலை அரசு நிலங்களில் மோசடி ஆவணப்பதிவுகள் நடைபெற்றதாக பெறப்படும் புகார்கள் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு அறிக்கை செய்ய ஐஏஎஸ் அலுவலர் தலைமையிலான இந்த குழு அமைக்கப்பட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த அறிக்கையை வணிக வரி மற்றும் பதிவுத்துறை செயலர் தகவலாக தெரிவித்திருக்கிறார். கீதா.
விவரங்களுக்கு நன்றி நவஷாத்.